சுருக்கமாக இருந்தது. நல்ல பல கருத்துக்களை இந்த கவிலோக அறக்கட்டளை பெற்றோம். இந்த இனிய மாலை வேளையிலே உங்கள் அனைவருக்கும் மிதமான வணக்கத்துடனும் வாழ்க வளமுடன் வாழ்த்தும் என்று. சிறப்புரை போட்டிருக்கிறத நீங்கள்லாம் சிறப்பாக பேசுவீங்கன்னு தெரியும் உங்களுக்கு. அப்போ அதை சொல்லணும் இல்லையா? சிறப்பாக இருந்ததுன்னு சொல்கிறது தான் சிறப்புரையே. இப்போ தான் சிறப்புரைக்கு நான் விளக்கம் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் எல்லோருமே உண்மையிலேயே மகிழ்ச்சி என்றால் மட்டற்ற மகிழ்ச்சி,
ஐயா ரசிச்சு கேட்டிருந்தார், நான் பார்த்தேன் எல்லாரும் பேசுனதும்.
மகிழ்ச்சி என்றால் மட்டற்ற மகிழ்ச்சி. நாங்கள்லாம் எங்கள் வீட்டில் சகோதரிகளோடு இருக்கும்போது ஒரு மகிழ்ச்சி. அந்த சகோதரிகள்லாம் எங்கள் வீடு மாங்காடு அறக்கட்டளை இல்லையா? அந்த வீட்டில் நாங்கள்லாம் ஒரு காலத்தில் சகோதர சகோதரிகளாக இருந்தோம். அந்த அறக்கட்டளை அதனுடைய வளர்ச்சி அதெல்லாம் ஒரு மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் மகன் வீட்டுக்கோ மகள் வீட்டுக்கோ போனேன்னா அங்கே இருக்கிற குழந்தைங்கள் இல்லையா, பேர குழந்தைங்கள், பேத்திங்களோட திறமை, அறிவு, வளர்ச்சி இதெல்லாம் பார்க்கும்போது அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சி தான் இங்கே ஏற்படுது. உண்மையிலேயே தான் நான் சொல்கிறேன், அதனால மிகைப்படுத்தலைன்னு சொல்கிறேன். ஜெயந்தி அம்மாவும் சாம்பீஸ்வரன் ஐயாவும் உண்மையிலேயே எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுத்து இது ஒரு பெரிய மாற்றம். கூடிய சீக்கிரம் இந்த அறக்கட்டளை வந்து நீங்கள் வேணால் பாருங்களேன், நல்ல வளர்ச்சி அடையும். என்ன சொந்தமாக ஒரு அறிவுத்திருப்பீடு நிச்சயம் அமையும், கூடிய விரைவிலேயே அமையும். நிறைய ஆசிரியர்கள் எங்களுக்கெல்லாம் நிறைய தெரியாத கருத்துக்கள் எல்லாம் வந்து விழுது. அப்படியே நீங்கள் சொல்கிற மாதிரி சீனியர் பேராசிரியர் அளவுக்கு உள்ள கருத்துக்கள்லாம் கொஞ்சம் சில பேர்த்திட்ட பேசி பழக்கம் இல்லாமல் இருக்குது, அவ்வளோதான். ஒரு சிலது துணை பேராசிரியர் தான் பாகாமி, ஆசிரியர் பரமேஸ்வரம்மா, எல்லாருமே யாருமே நம்ம குறை எதுவும் சொல்ல முடியாது. சும்மா ஒரு உதாரணத்துக்கு பேரை சொல்கிறேன். எல்லாம் அறிவியல்லாம் நிலையிலேயே ஒரு பேராசிரியர் நிலையில் கருத்துக்கள் எல்லோருமே, அதுவும் அந்த வாய்ப்பு கொடுத்ததுனால கருத்துக்களை நிறைய சேகரித்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப உளப்பூரிப்பாக இருந்தது. என்ன இது வந்து யாரை சொல்கிறது, நான் தான் சொன்னேன். அந்த முதல்ல எங்கள் அம்மா சொன்னாங்களா, பேரை கவனிக்கல, ஆனால் அந்த காதில் பார்த்தேன். ஓ, உன்னை பார்த்தா தான் சந்தோஷம் வரும். எது? பணத்தை பார்த்தா எப்படி சந்தோஷம் வரும்? அதான் மணியை பார்த்தா சந்தோஷம் வரும். ஐ மணி அப்படின்னு. அது மாதிரி ஐ மணி அம்மா ஆரம்பித்தாங்க சந்தோஷத்தோட.
எனக்கு அந்த பேர் கரெக்டாக ஞாபகம் இருந்துச்சு, ஆனால் யாருன்னே தெரியாது. இந்த காதில் பார்த்த நினைவு மட்டும் நீங்கள் சொன்ன உடனே யாரெல்லாம் பேச போகிறாங்க அப்படின்னு யோசிச்சும் போது டக்குன்னு மனசில் வந்துச்சு, ஓ ஐ மல்லி அம்மாவா அப்படின்னு. அந்த மாதிரி அந்த மகிழ்ச்சியான ஒரு இதில் ஆரம்பித்து எல்லோருமே நிறைவாக பண்ணோம். விட்டால் உண்மையிலே சொல்லுங்களேன், மணி அடித்ததால் மணிக்கணக்கில் பேச இருந்தவர்கள் மணி துளிகளில் பேசினார்கள் தான் சொல்லணும்.
இல்ல, முதல்ல 10 நிமிஷம் போட்டு இவங்க எல்லாரும் குடுத்துட்டாங்க. அப்படின்னு பார்த்தா 8:30 9 ஆகுது.
ஆமாம், ஆனால் அவங்க ஏற்கனவே மைண்ட் செட்டில் இருந்திருக்காங்க.
லேட் ஆகுது. இப்ப 5 நிமிஷம் பண்ணலாம்.
10 நிமிஷத்துக்கு மேலேயே வரும் கருத்துக்கள்லாம், ஒவ்வொரு கருத்து அதுவும் பாருங்கள், வேதாத்திரிய கருத்துக்களை கொடுத்துட்டு தலைப்பு கொடுத்துட்டு 5 நிமிஷம்னா எப்படி முடியும்? வாய்ப்பே இல்லை.
நாங்க ஒரு 5 பேர் தான் செலக்ட் பண்ணலாம்னு இருந்தோம்.
ஆனால்
அப்புறம் நெறைய பேரு வாலண்டியரே பண்றேன்னு சொன்னாங்க. சரி அத ஏன் கட் பண்ணணும்னு சொல்லிட்டு.
ஆமாம், அதனால் உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக இருந்தது எல்லாருடைய கருத்துக்களுமே. எதையுமே நான் எல்லாத்தையும் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். எல்லாம் அதாவது தலைப்பை விட்டு விலகாமல் அதற்குள்ளேயே தான் நீங்கள் இது பண்ணீங்க கருத்துக்களை. அதே சமயத்தில் எனக்கு ரொம்ப உண்மை சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் சொல்லுவேன், வேதாத்திரியத்தில் நான் தீவிரவாதின்ட்டு. ஏன்னா இந்த கருத்துக்களை இன்னும் நம்ம வந்து ஆணித்தரமாக வெளி உலகத்துக்கு சொல்லணும். யாரோ இந்துமதி அம்மா பேசும்போது அரசியலாக பேசலாமா, நாம தான் அரசியலே பேசணும். எதிர்காலத்தில் மனவளக்கலைஞர் கையில் தான் அரசியலே இருக்குது. ஏன்னா இந்த உலகத்தில் இத்தனை நீதி இல்லாத நீதி இல்லாத அதாவது நீதி முறை இருக்குது இல்லையா? செயல் விளைவு தத்துவம் புரியலை, இந்த மாதிரி பொருளாதாரத்தில் சமநிலை இல்லை, எல்லா இடத்துலையும் இவ்வளோ போர் வந்து இன்னைக்கு உலகத்தில் இந்த விஞ்ஞான காலத்திலையும் வளர்ச்சி பெற்ற நிலையிலையும் ஒரு வினாடியில் உலகத்தையே அழிந்து விடுமாங்கிற ஒரு அச்சம் ஏற்படக்கூடிய அளவிலே போர் சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது நாம தான் எதிர்காலத்தில் மகரிஷி நம்மளை என்ன சொல்லியிருக்காங்க, சிந்தனையாளர்களே அறிஞர் பெருமக்களேன்னு சொல்லியிருக்காங்க, அரசியலே நமது கையில் தான் இருக்கு. மனவளக்கலைஞர்கள் எதிர்காலத்தில் வந்து தான் இந்த உலகத்தை சீர் செய்ய முடியும். அதனால் நாம தான் அரசியல் பேசுறதுக்கு தகுதி வாய்ந்தவர்கள், அரசியல் செய்வதற்கும் தகுதி வாய்ந்தவர்கள். அதனால் அரசியல் பேசலாமான்னு மட்டும் நினச்சிடுங்க. வேதாத்திரியுமே அரசியலை அடிப்படையாக கொண்டது தான். சரியா? அதனால் அதை பற்றி எண்ணம்லாம் வேண்டாம். ரொம்ப சிறப்பாக இருந்தது. வாழ்க வளமுடன். இதுதான் சிறப்புரை, முடிஞ்சு போச்சு. சரியா?
சுவாமிஜியை பார்க்கலன்னு
ஆமாம், சரி.
வருத்தப்பட்டாங்க.
இப்போது குருவை பற்றி சில நேரங்கள் கொஞ்ச நேரம் சிந்திக்கலாம். ஒரு 5 நிமிடம் 10 நிமிடத்துக்குள்ளே முடிச்சிடலாம்.
5 நிமிஷத்துல முடிச்சிடலாம்.
ஆ சரிங்க.
5 நிமிஷத்துல முடிச்சிடலாம். மணி வேற, எல்லாம் லேடீஸ் தான் சமைக்கணும் போயிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப சின்னதாக முடிச்சிடலாம், அவ்வளோ கூட இல்லை.
8 ஆயிடுச்சு.
ஆனால் இவ்வளோ பேர் பேசின பிறகு என்ன இருக்கும்?
அவங்களே பேசிட்டாங்களே.
இருந்தாலும் நான் தலைப்பு வைக்காமல் பேசவே மாட்டேன். சரியா? அந்த தலைப்பு குரு நெறியே திருநெறி. நேற்று பேசின தலைப்பு தான், இங்கே காமாட்சி நகரில் பேசணும். ஆனால் அதே வார்த்தைகள் தான் வரும்னா சொல்ல முடியாது. தலைப்பு குரு நெறியே திருநெறி.
குருநெறி, திருநெறி.
அப்போ அந்த வார்த்தையில என்ன சொல்லிலே என்ன அடங்கியிருக்கு? குருவினுடைய பாதை தான் என்ன பாதை? திருநெறினா என்னது? திருங்கிற சொல்லுக்கு என்ன விளக்கம்? செல்வம் என்று ஒரு பொருள் இருக்கு, தெய்வம் என்று பொருள் இருக்கு. அப்போ குரு பாதையில் நாம் பயணித்தோமே ஆனால் என்னது? அதுவே தெய்வத்தை அடையக்கூடிய பாதை. அதுதான் அதனுடைய இது. அந்த நெறி எந்த நெறி என்றால், நீங்க பேசுனீங்களே இத்தனை பேர், வேதாத்திரி நெறி தான் குரு நெறி, அதுவே தான் திருநெறி.
ம்.
அப்போ நாமெல்லாம் இப்ப நினைச்ச அம்மா கூட யாரும் சொன்னாங்க இல்லையா, குருவை பார்க்கலை அப்படிங்கிற ஒரு எண்ணம். பரமேஸ்வரி அம்மா சொன்னாங்களா? யாரோ சொன்னாங்க. பரமேஸ்வரி அம்மா குருவை நாம பார்க்கலையே என்ற எண்ணம். நாமெல்லாம் என்ன நினைச்சிருக்கோம், இந்த சாம்பி சர்மா ஐயா, ஜெயந்தி அம்மாலாம் வந்து கூப்பிட்டு வாங்க, சும்மா வாங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டதுனால நான் இங்கே வந்தோம், பயிற்சி எடுத்தோம், குருவினுடைய தொடர்புலாம் கிடைச்சது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மை அதல்ல. நான் தான் சொன்னேன், இந்த ஆன்மா எப்பொழுது நான் துன்புறுகிறேன், இந்த துன்பத்திலிருந்து விடுபட வேண்டும் என்ற ஒரு உணர்வு எப்பொழுது மேலிட்டதோ அப்பொழுதே குரு நம்மை நாடி வர ஆரம்பிச்சிட்டார்னு சொல்லணும். அதனாலதான் குரு தெய்வமே தான், இல்ல தெய்வத்தன்மையே தான் மனிதனாக இருக்கிறாங்கிறது தெரிஞ்ச போதும். ஆனா தெய்வ நிலையில் நாம் இருக்க முடியவில்லை இல்லையா? அதை தான் நம்ம இவ்வளவு நேரம் பேசணும். தெய்வ நிலையில் நாம எப்பொழுதுமே நிலைத்திருக்க முடியவில்லை, தெய்வத்தன்மையுடன் நாம வாழ முடியவில்லை. அப்ப இந்த நிலையில நமக்கு வரக்கூடிய துன்பங்களில் நாம் விடுவிட வேண்டும் என்ற ஒரு எண்ணம், ஒரு உணர்வு ஏற்பட்ட உடனே குருவினுடைய தொடர்பு கிடைச்சிச்சு. அவர் எப்படி வர்றாரு? குரு தெய்வ நிலையே கீழிறங்கி வருது இல்லையா? அதனாலதான் அவதாரம் சொல்றோம், அவதார புருஷர்கள் சொல்றோம். மனித நிலையில கீழிறங்கி வருது. அது ஒரு திருமூலர் ஒரு பாடல்ல சொல்வார், விண்ணின்றிழிந்து வினைக்கீடாய் மெய்கொண்டு. விண்ணின்று என்னது? மேல வானிலிருந்து இறங்கி விண்ணின்று இழிந்து அப்படின்னா என்னது? தன் நிலையிலிருந்து கீழான நிலைக்கு, மனிதன் என்ற நிலைக்கு இறங்கி வினைக்கு ஈடாய் மெய்கொண்டு அந்த உயிர் ஆற்றிய வினைக்கு ஈடாக அந்த தூய்மை பரிபக்குவ நிலையிலே குருவாக நமக்கு வருகிறார். வந்து எப்படி வருது? விண்ணின்று இழிந்து வினைக்கீடாய் மெய்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன் வைத்து, அந்த குளிர்ச்சி பொருந்திய திருவடிகளை இந்த ஆன்மாவின் எந்த உயிர் தூய்மை பெற வேண்டும், உய்ய வேண்டும், விடுதலை பெற வேண்டும் என்று எண்ணுகிறதோ அந்த உயிரிலே ஒரு தொடர்பை ஏற்படுறார். தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து முன்னின்று உருக்கி ஓர் ஒப்பில்லா ஆனந்த கண்ணின்று காட்டி களிப்பறித்தானே அப்படிம்பார் திருமூலருடைய பாடல்ல.
அந்த அற்புதமாக அந்த குருவினுடைய தொடர்பை சொல்றாரு பாருங்க. தெய்வத்தன்மையே மனிதன் என்ற நிலைக்கு கீழாக இறங்கி வந்து அந்த குளிர்ச்சி பொருந்திய திருக்கரங்களால் அந்த உயிர் தூய்மை பெற வேண்டும் என்ற ஒரு தொடு உணர்வின் மூலம் என்ன ஆகுது, நம்மகிட்ட இருக்கிற களங்கங்கள்லாம் போயிருக்குங்க. இன்னொரு கவியில சொல்லுவாரு, சூரியகாந்தமும் சூழ்பஞ்சும் போலவே. அது என்னது? சூரியகாந்த கல், வேற ஒண்ணும் இல்லை, நம்ம லென்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? சூரியகாந்தமும் சூழ்பஞ்சும் போலவே, சூரியகாந்தம் சூழ்பஞ்சை சுட்டிடா, சூரியன் சந்நிதியில் சுடுமாறு போல் ஆரியன் தோற்ற அற்ற மாயைகளே அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அறிவு தெய்வமே தான், அறிவே தான் தெய்வம். அந்த தெய்வமே தான் நாம இருக்கிறோம். நமது உயிரிலே அறிவாக மையத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, அறிவு மையத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது, உயிர் மையத்திலே. ஆனால் எப்படி அந்த பாடல் வரிகளை ஒப்பிட்டு பாருங்க, சூரியகாந்தமும் சூழ் பஞ்சு போல பக்கத்து பக்கத்துல தான் இருக்கு. உயிருக்கு மையத்தில் அறிவு இருக்கு, ஆனால் அறிவு மயக்க நிலையில் இருக்கு. அந்த மயக்க நிலையில இருக்கிறதுனா அதான் சொல்றாங்க, சூரியகாந்தமும் சூழ்பஞ்சு பக்கத்து பக்கத்துல இருக்கும். ஆனா சூரியகாந்தம் சூழ்பஞ்சை சுட்டிடவில்லை. ஆனா சூரியன் சந்நிதியில் சுடுமாறு போல், சூரியன் உதிச்ச உடனே அதனுடைய வெப்பத்துல, அந்த வெயில் பட்ட உடனே, அதனுடைய வெப்பம் பட்ட உடனே அந்த பஞ்சை எரித்து விடும். அதுபோல ஆரியன் தோற்ற அற்ற மாயையே. ஆரியன் யாரு? குரு. குரு நமது உயிர் மேல அப்படி கை வச்சு உயிர் தொடர்பை ஏற்படுத்தியவுடன் அந்த உயிர் மையத்திலே இருக்கக்கூடிய அறிவிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை களங்கங்களும் சூரியன் சந்நிதியை சுடுமாறு போல் ஆரியன் தோற்ற அற்ற மாயைகளை என்ற அனைத்து மயக்கங்களும் மனக்கலங்கங்களும் அறிவை போட்டு அத்தனை களங்கங்களும் போய் நீங்குகின்றது சொல்றார் திருமுருகனுடைய பாடல். அதனாலதான் இன்னொன்று சொல்லுவாங்க, அதாவது ஆபத்து குதவா பிள்ளை, அரும்பசி குதவா அன்னம், தாகத்தை தீரா தீர்த்தம், தரித்திரம் அறியா பெண்டீர், பாவத்தை தீரா தீர்த்தம். அடுத்தது குருமொழி கொல்லா சீடன், கோபத்தை அடக்கா வேந்தன், குருமொழி கொல்லா சீடன், பாவத்தை தீரா தீர்த்தம், பலனில்லை ஏழும் தானேன்றாங்க. இந்த ஏழுமே இருந்து பலனில்லை. அப்ப குருமொழி கொல்லா சீடன், நாமெல்லாம் குருவினுடைய அந்த உபதேசத்தை நமது வாழ்வின் வாழ்க்கை நெறியாக பின்பற்றாத வரைக்கும் நாம சீடன் சொல்லிக் கொள்வதற்கே எந்த தகுதியும் இல்லை, பலன் இல்லைன்னு சொல்றாங்க. அது ஒரு எந்த பாடல்ல வருது? அது விவேக சிந்தாமணின்னு நினைக்கிறேன். அதில் உள்ள சொற்றொடர்ல குருமொழி கொல்லா சீடன், குருவினுடைய வார்த்தையை நமது வாழ்க்கை நெறியாக நாம் வாழும் பொழுது என்ன ஆகுது? அதனாலதான் குரு வர்றாங்க. இந்த உயிரினுடைய களங்கங்கள் தூய்மை அடைந்து விடுகிறது.
அதனால்தான் களிம்பரித்தான் களிம்பரித்தான் எங்கள் கண்ணுதல் நந்தின்னு சொல்லுவாங்க. என்னது இந்த உயிரில் உள்ள களங்கங்களை தான் என்ன சொல்றாங்க? களிம்புன்னு சொல்றாங்க. களிம்பரித்தான் எங்கள் கண்ணுதல் நந்தி. களிம்பணுகாத கதிரொளி காட்டி
சும்மா ஐயா கூப்பிடுங்க, சாப்பிட்டு.
அந்த உயிரினுடைய களிம்பு என்ன ஆகுது? மாயை, இந்த மாசுக்கள் வந்து என்ன ஆகுது? அந்த கதிரொலின சூரியனுடைய வெப்பம் போல குருவினுடைய தொடர்பு கிடைக்கும் பொழுது உயிரிலே ஏற்படக்கூடிய அந்த களிம்பு என்பது என்னது? களங்கங்கள், அழுக்குகள், மலங்கள். அந்த உயிரில் இருக்கக்கூடிய ஆணவம், கண்மை, மாயை என்ற மூன்று மலங்களும் அற்று விடுகின்றது அப்படிங்கிறாங்க. அதனால்தான் குருவை எப்பொழுதுமே அதாவது பார்க்கணும்னு சொன்னாரு. ஒரு பாடல் இருக்கு இல்லையா, திருமுறை பாடல் தான் அதுவும். தெளிவு குருவின் திருமணி காண இல்லையா, காண்டல், பார்க்கணும். குருவை நேரடியாக பார்க்க முடியலன்னா நம்ம பார்க்கலைன்னு அர்த்தமா? உணர்வு ரீதியாக கண்களை மூடினாலே குரு நமக்கு தர்சனம் வருகிறது இல்லையா? அப்போ தெளிவாக குருவை பார்க்க வேண்டும் என்றால் என்ன, குரு அகக்காட்சியாக குருவை உள்ளுணர்வாக பார்த்தாலே போதும், குருவினுடைய பார்வை தெளிவு. குருவின் திருவார்த்தை கேட்டல், திருநாமம் செப்பல் இல்லையா, அப்புறம் திருவுரு சிந்தித்தல் தானேன்னு சொல்லுவாங்க. எல்லாமே அப்பதான் தெளிவு கிடைக்கும் அப்படின்னு. அதனால தான் சான்ஸ்கிரிட்ல ஒரு வார்டு இருக்கு, வார்த்தைகள் இருக்கு. தர்சனம், சிரவணம், மனனம், சிந்தனம், சேவனம். குருவை வந்து அகக்காட்சியாக பார்க்கும் பொழுது குரு உணர்வே நமது உணர்வாக மாறிவிடும். அதற்கு பிறகு அவர் சொல்லக்கூடிய அந்த போதனைகளை என்னது சிரவணம் கேட்க வேண்டும், படித்து படித்து புரிந்து கொள்ள வேண்டும், கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். சிரவணம், மனனம், மனதிலே இருத்திக் கொள்ள வேண்டும், மனதிலே இருப்பதை எடுத்து சிந்திக்க வேண்டும். என்னது சிந்தனம். வாழ்க வளமுடன். சிந்தனம். அப்படி சிந்திக்கும் பொழுது அந்த உண்மைகளை உணர்ந்து சேவனம். என்னது சேவை, தொண்டு. இந்த மனித குலத்துக்கு குரு காட்டிய அந்த நெறியை மனித குலத்துக்கு நாம் எடுத்து செல்வதுதான் என்னது குரு பாத சேவனம். குருவினுடைய பாதத்தை நாம் அடிவிட்டு நடக்கிறோம் என்று சொன்னாலே மனித குலத்திற்கு குருவினுடைய போதனைகளை எடுத்து செல்லக்கூடிய தூதுவர்களாக நாம் இருக்க வேண்டும் இல்லையா? இல்லைன்னா அந்த விவேக சிந்தாமணியில் சொன்ன குருமொழி கொல்லா சீடன், அதுவும் என்னது இந்த ஏழும் பலன் இல்லை போல இந்த குருமொழி சீடன், குருமொழி கொல்லா சீடனும் இருந்தும் பலன் இல்லை. அப்போ வேதாத்திரியத்தினுடைய சீடன் என்று சொன்னால் குருவினுடைய போதனைகளை இந்த உலகத்திற்கு எடுத்து செல்வதுதான். ஆனா நான் அந்த எங்களுடைய இதுல சவுத்துல எல்லாம் தாய் தந்தை பெற்றோர் இறந்தா மொட்டை போடுறது உண்டு, தலை மடிப்பு. இங்கதான் மீசை மட்டும் எடுப்பாங்க.
அப்போது ஒரு நாள் வேதாத்திரி இவர் வேத சுப்பையா அவர்கிட்ட வந்து ஆரம்ப காலங்களில் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த சடங்குகளை பற்றி பேசும்பொழுது வேத இந்த மொட்டை தலை மலித்தல், இந்த பெற்றோர் இருந்தால் அவன் மொட்டை அடிக்கிறதுக்கு என்னங்கிற போது பெற்றோர்களுடைய அந்த கடமைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் இன்று முதல் அப்படின்னு அந்த நினைவிலே அதை இருத்தி கொள்வதற்காக இருக்கிற தலைமுடியை மலிச்சுட்டு அது வளரும் போதெல்லாம் அந்த நினைவிலேயே இருக்கணும். அவருடைய கொள்கைகள் தான் என்னுடைய வாழ்க்கை லட்சியம், அவருடைய லட்சியம் தான் என்னுடைய வாழ்க்கை லட்சியம், அதற்காக தான் அந்த மொட்டை போடணும் அப்படின்னு சொன்னார்.
அவங்க தான்.
அது என் மனதில் ஆழமாக பதிஞ்சிருந்தது. ஒரு நாள் என் தந்தையார் இருந்ததுக்கு மொட்டை போட முடியாத சூழ்நிலை, அது வேற கதை, அதெல்லாம் போனால் நேரம் ஆகிடும், அது வேற நான் சொல்லலை அதை. அப்படி ஒரு சூழ்நிலையில மகரிஷி இந்த நாள் வேதாத்ரி மகரிஷி நம்மை விட்டு பூத உடல் நீத்து விட்டார். என் உணர்வு என்ன சொல்லுச்சுன்னா, இனி என்னுடைய வாழ்க்கை லட்சியம் வேதாத்திரியம் தான். அவர் அருட்தந்தையாக மட்டுமல்ல, உண்மையிலேயே ஆருயிர் தந்தை என்ற நிலையில நான் ஏற்றுக்கொண்டதால ஆழியாரில் அவருடைய இதெல்லாம் முடிச்சு இங்கே வந்துட்டோம். வந்து மொட்டை போட்டேன். எனக்கு நான் மொட்டையே போடுறதில்லை, விவரம் தெரிஞ்சு கூட. அன்று போட்ட மொட்டை தான். 19 வருடம் ஆகிவிட்டது மகரிஷி. ஆனால் எல்லாருக்கும் ஆச்சரியமா இருந்தாங்க. அந்த மாதிரி ஏன் அப்படின்னா குருவினுடைய லட்சியம் தான் நமது வாழ்வின் லட்சியம். அப்போ இந்த மொட்டை போடுறதுக்கான ஒரு காரணத்தை வேத சுப்பையா தான் சொன்னார். அது போட்டு அதுலேருந்து நம்ம வேறு எதுவுமே எனக்கு சொந்த இதுவே நமக்கு சிந்தனையே இல்லை. எப்பொழுதுமே இந்த சிந்தனை இதே நிலை தான். அதே போல் நீங்கள் எல்லோரும் இந்த உணர்வு, இந்த குரு உணர்வோடு இன்றைய நாளை, இந்த கொஞ்ச நேரம் தான் இருக்குது, இதை நாம் இந்த குரு உணர்வை நாம் மனதில் இருத்தி கொள்ளும்போது தான் குருவாகவே நாம் மாற முடியும். அதான் சொல்லுவாங்க, புத்தரை பின்பற்றுவதில் அர்த்தமில்லை, ஜீசஸை பின்பற்றுவதில் அர்த்தமில்லை, முகமதுவை பின்பற்றுவதில் எந்த பொருளும் இல்லை. அதே போல வேதாத்திரியத்தை பின்பற்றுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. புத்தராக மாறுவது, இயேசுவாக மாறுவது, முகமதுவாக மாறுவது, வேதாத்திரியாக மாறுவது, இதுதான் உண்மையான மாற்றமே அன்றி அந்த போதனைகளை சொல்லிக்கொண்டு செல்வதில் எந்த இதுவும் முடியாது. அந்த மாற்றம் நம்மில் நிகழ வேண்டும். இந்த குரு நினைவு நாளில் மற்ற ஒரு உரையை ஏற்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.